அவனுடைய போட்டி இலக்கை தொடுவதுதான் இலக்கு. அவன் போட்டி எது தெரியுமா? கூட ஓடுறவங்க இல்ல, டைம் போர்டு. டைம் போர்டு இருக்குல்ல, nine point five eight world record இருக்குல்ல, அதை யாராலையும் முறியடிக்க முடியாதுன்ற ரெக்கார்டு இருக்குல்ல, அதை நோக்கித்தான் அவன் ஓடினானே தவிர பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து அவன் ஓடவே இல்லை. எதை இலக்காக வைத்துக் கொண்டு முன்னேறுவது என்று என் பிள்ளைகளே கவனப்படுத்திக் கொள்ளுங்கள். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு செய்தி என்னை புரட்டி போட்ட செய்தி. அந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் நான் இருந்தது வேறு, அந்த ஒரு மாதத்திற்கு பின்னால் நான் இருப்பது வேறு. என் வாழ்க்கையில் பல விஷயங்களிலிருந்து நான் விடுதலையானேன். இன்று நான் நின்னுட்டு சொல்றேன். என்ன காரணம் தெரியுமா? இந்த புரிதல் தான். அண்டர்ஸ்டாண்ட். என்ன வேர்டுங்க அது? I stand under what you think, what you say. I stand under என்பது எவ்வளவு பெரிய சொல். Don't give yourself to anybody to take you for granted. உங்களை நீங்கள் யார் முன்னாலும் வீசி விடாதீர்கள். என்னை நீ என்ன வேண்டுமானாலும் செஞ்சுக்கலாம். நான் அப்பாடா, என்ன வேணாலும் கேளு, அப்பா செஞ்சு தரேன், உனக்காகத்தான் இருக்கிறேன். எது செய்வேன், எது செய்ய மாட்டேன். அம்மாதான் நான். எதை செய்வேன், எதை செய்ய மாட்டேன். ஆசிரியர் நான். முன்னால் இருக்கின்றவர்களுக்கு don't give yourself to take you for granted. உங்களை அவர்களுக்கு முன்னால் வீசாதீர்கள். நீங்க உசேன் போல்ட்ட பாத்தீங்கன்னா அவர் யாரை பார்த்து ஓடுவார் தெரியுமா? நீங்களாம் ஓட்டப்பந்தயத்துல யாரை பார்த்து ஓடுவீங்க? ஓட்டப்பந்தயத்துல ஓடி இருக்கோம்ல, யாரை பார்த்து ஓடுவோம்? பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து ஓடுவோம்ல. இலக்கை பார்த்து தானே ஓடுவோம். பக்கத்துல இருக்கிற முன்னேறி கூடாதுங்கிறதுனால இலக்கை பார்த்து வேகமா ஓடுவோமா? உசேன் போல்ட் அப்படி ஓட மாட்டான். அதனாலதான் அவன் வேர்ல்ட் சாம்பியன் ஆனான். அவன் எங்க பார்த்தான் தெரியுமா? அவனுடைய போட்டி இலக்கை தொடுவதுதான் இலக்கு. அவன் போட்டி எது தெரியுமா? கூட ஓடுறவங்க இல்ல, டைம் போர்டு. டைம் போர்டு இருக்குல்ல, nine point five eight world record இருக்குல்ல, அதை யாராலையும் முறியடிக்க முடியாதுன்ற ரெக்கார்டு இருக்குல்ல, அதை நோக்கித்தான் அவன் ஓடினானே தவிர பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து அவன் ஓடவே இல்லை. எதை இலக்காக வைத்துக் கொண்டு முன்னேறுவது என்று என் பிள்ளைகளே கவனப்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள் கிட்ட போய் சொல்லுங்க. இந்த நான் ரொம்ப கம்பீரமான ஒரு விஷயத்தை சொல்லித்தர போறேன் இன்னைக்கு. நிறைய இடங்கள்ல நான் சொன்னதில்லை, சில இடங்களில் ரொம்ப காத்திரமா சொல்லியிருக்கேன். பார்த்தவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள்.
பார்க்காதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அலர்ட். இந்த விஷயத்தை நான் சொல்றதுக்கு முன்னால நான் உங்க எல்லார்கிட்டையும் கேட்கிற ஒரே விஷயம், ஸ்டே அலர்ட். சொல்ற வரைக்கும் ஸ்டே அலர்ட். வேற எங்கேயுமே கவனத்தை சிதறடிக்காம கேட்டுக்கோங்க. நுட்பமான விஷயத்தை சொல்ல போகிறேன். ஒரு மாதத்திற்கு முன்னால் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு செய்தி, என்னை புரட்டி போட்ட செய்தி. அந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் நான் இருந்தது வேறு, அந்த ஒரு மாதத்திற்கு பின்னால் நான் இருப்பது வேறு. என் வாழ்க்கையில் பல விஷயங்களிலிருந்து நான் விடுதலையானேன். இன்று நான் நின்னுட்டு சொல்றேன். என்ன காரணம் தெரியுமா? இந்த புரிதல் தான். சில விஷயங்கள் நமக்கு வந்து சேர்கின்ற பொழுது அதை உண்மையான மாத்திரையில் புரிந்து கொள்ளுங்கள். அண்டர்ஸ்டாண்ட். என்ன வேர்டுங்க அது? I stand under what you think, what you say. I stand under என்பது எவ்வளவு பெரிய சொல். நான் அதை அப்படியே சொல்றேன். You please understand what I say. நான் ஒரு மாதத்திற்கு முன்னால் லண்டன் போகிறேன். லண்டன்ல கேம்பிளின்ற ஒரு இடத்துல இருக்கிற கிங்ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போனோம். ஆறு மணி நேர பயணம். ஆறு மணி நேர பயணத்துல கார்ல உட்கார்ந்து இருக்கேன். எதையேனும் படிக்கணும், நிறைய இயற்கை காட்சிகள். எனக்கு தெரியல, நான் ஏதோ ஒண்ணு ஸ்க்ரோல் பண்றேன், இப்படி ரோல் பண்றேன். ஹாட்ஸ்பாட் வாங்கிட்டு ரோல் பண்ணா ஒரு செய்தி சிக்குது எனக்கு. குவாண்டம் தியரி மாதிரி லட்சம் முறை முயற்சி செய்தால் ஒரு முறை கிடைக்கும்ல, அப்படி ஒரு நல்ல செய்தி என்னை வந்து சேருது. ஆனால் அது நல்ல செய்தியா கெட்ட செய்தியான்னு தெரியல. I learn from that. You try to learn. நீங்கள் கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். பாருங்க, மரியானா ஆல்பர்டோவிச் அவ பேர், அவ பேரு மரியானா ஆல்பர்டோவிச். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டைம் காலம் அமெரிக்காவில அவ ஒரு பரிசோதனையை நடத்துறா மக்கள் மீது. மக்கள் மீது ஒரு பரிசோதனையை நடத்துறா. என்ன பரிசோதனைனா, நீங்கள் உட்கார்ந்து இருக்கின்ற உங்கள் நிலம் நகர்ந்துரும். அவ அவ செஞ்ச பரிசோதனை, அந்த பரிசோதனைக்கு பெயர் ரித்தம் ஜீரோ.
இன்னைக்கு போய் நீங்க உங்களுடைய மொபைல்ல இருந்து யூடியூப்க்கு போய் அங்க ரித்தம் ஜீரோங்கிறத போட்டு பாருங்க. அந்த ரித்தம் ஜீரோல அவ ஒரு சைக்காட்ரிக். அந்த சைக்காட்ரிக் என்ன பண்றா, ஒரு ப்ராஜெக்ட போடுறா, ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்டல் ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட சொல்றேன், பெண்கள் கவனம், குழந்தைகளே கவனம், ஆசிரியர்கள் கவனம், அதிகாரிகளே கவனம். பாருங்க, அவ அறிவிச்சது என்ன தெரியுமா? ஆறு மணி நேரம் நான் இப்படி சேர் போட்டுட்டு உட்காருவேன், சரியா? சேர் போட்டுட்டு உட்காருவேன், என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஆறு மணி நேரம் நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி ஒரு டேபிள பக்கத்துல போட்டா எழுபத்தி ரெண்டு பொருட்களை அதுல வைக்கிறா. பூ, பிரெட், லிப்ஸ்டிக், கத்திரிக்கோல், ஊசி, குண்டேற்றப்பட்ட துப்பாக்கி, ஆடை, இந்த மாதிரி நிறைய வைக்கிறா. வச்சுட்டு சொல்றா, இதை என் மீது நீங்கள் பயன்படுத்தலாம்னு உட்கார்ந்துட்டா. Seventy two objects. அவளுக்கு ஒரு முப்பத்தி நாலு வயது. உட்கார்ந்திருக்கா முன்னால. முன்னால இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லோரும் அவளிடத்தில் வருகிறார்கள், கியூ கட்டி வராங்க. ஒருத்தன் எடுத்து லிப்ஸ்டிக் வரைகிறான், ஒருத்தன் நெற்றியில தி எண்டுன்னு எழுதுறான், கழுத்துல ஒருத்தன் ஊசியால குத்தி அவ ரத்தத்தை எடுத்து மாம்னு எழுதுறான். நான் பாக்குற ஒருத்தன் தலைமுடிய வெட்டிட்டான், ஒருத்தன் ட்ரெஸ்ஸ போய் கிழிக்கிறான், ஒருத்தன் கத்தியால அவளை அவ கண்ணு மூக்கறுத்துட்டான் ஒருத்தன், ஒருத்தன் அதுக்கு போய் பிளாஸ்டர் போடுறான். கண்ணுல இருந்து கண்ணீர் போய்கிட்டே இருக்குங்க அந்த பொண்ணுக்கு. அவ அப்படியே உட்கார்ந்துருக்கா, ஏன்னா ஒண்ணும் செய்ய முடியாது, எக்ஸ்பெரிமெண்ட் போயிட்டு இருக்கு முழுக்க. அவ she is almost dead. அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது அந்த துப்பாக்கி எடுத்துட்டு வந்து இங்க வச்சுட்டான் ஒருத்தன். ட்ரிகர் அழுத்துறதுக்கு முன்னால அவனை நகர்த்திட்டாங்க. அது குறித்து கொள்ளப்பட்டது. ஆறு மணி தியால முடிச்சு அவளை படுக்க வைக்கிறாங்க. அவ பிணம் தாங்க, அவ பிணமா அப்படி கிடக்குறா. அப்புறம் எழுந்திருச்சு அப்படி உட்கார்றா. இந்த அவையில யாரெல்லாம் அவளை துன்புறுத்துனாங்களோ அவங்க எல்லாம் அவ அவ உணர்வு பெற்றால் உடனே ஓடிட்டாங்க. அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ரிசல்ட். உணர்வு பெற்றால் நம் மீது அநியாயம் நிகழ்த்துகின்றவர்கள் நம் முன்னால் நிற்க மாட்டார்கள். ரிசல்ட் எழுதிட்டு கடைசியா ஒரு வர்டிக்ட் சொன்னாங்க. அது நான் உங்களுக்கு என் மக்கள், நான் நேசிக்கின்ற மக்களிடத்தில், ஆசிரியர் இல்ல, ஆசிரியரும் பெற்றோர்கள் மட்டும்தான் ரகசியத்தை உள்ளே வைத்துக் கொள்ள மாட்டார்கள், பகிர்ந்துட்டு போயிடுவாங்க. மற்றவர்களெல்லாம் நீங்க நம்பவே முடியாது, ரகசியத்தெல்லாம் சொல்லி தரதே இல்லை. அவ சொன்ன ரிசல்ட் என்ன தெரியுமா?
ஆங்கிலத்தில் அவள் சொன்னால், don't give yourself to anybody to take you for granted. உங்களை நீங்கள் யார் முன்னாலும் வீசி விடாதீர்கள். என்னை நீ என்ன வேண்டுமானாலும் செஞ்சுக்கலாம், நான் அப்பாடா, என்ன வேணாலும் கேளு, அப்பா செஞ்சு தரேன், உனக்காகத்தான் இருக்கிறேன். எது செய்வேன் எது செய்ய மாட்டேன், அம்மாதான் நான், எதை செய்வேன் எதை செய்ய மாட்டேன், ஆசிரியர் நான். முன்னால் இருக்கின்றவர்களுக்கு don't give yourself to take you for granted. உங்களை அவர்களுக்கு முன்னால் வீசாதீர்கள். அன்பு என்கின்ற பெயராலோ பண்பாடு என்கின்ற பெயராலோ வீசாதீர்கள், பணிவுடன் இருங்கள். ரொம்ப சூட்சுமமான நாடி பிடிக்கிற வார்த்தையை சொல்லித்தர, கற்றுக்கொள்ளும் வரை பணிவுடன் இரு, கற்றுக்கொண்டதற்கு பிறகு அதிகாரத்திற்கு வா. அதிகாரத்திற்கு வருகின்ற பொழுது பணிவுடனும் அன்புடனும் வேலைகளை முன்னெடு. இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் வாழ்க்கையில் சில விஷயங்களை உங்களால் இந்த வயதில் சாதிக்க முடியாது. இந்த வயதில் நீங்கள் லேர்ன் லேர்ன் லேர்ன், கற்றுக்கொள்ளுங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், அவ்வளவுதான். தப்பான விஷயத்தை கற்றுக்கொள்ளாதீர்கள். கை தட்டுதாங்க ஒரு அம்மா. அந்த கை தட்டுறதுனால சொல்றேன், இங்க எத்தனை பெற்றோர்கள் இருக்கிறீர்கள்? என் பிள்ளை என் பேச்ச முழுமையா கேக்குது, கை தூக்க முடியுமா? என் புள்ள என் பேச்சு யாரது? ஒரு சின்ன பையன் கத்துறான், அவனுக்கு கல்யாணமே ஆகல இன்னும். சரியா? நான் சொல்லட்டுமா? கேட்காதுங்க. நம்ம பேச்ச நம்ம புள்ள கேட்காது. நம்ம கேட்டோமா? அதுவும் கேட்காது. இருந்தாலும் இன்னைக்கு ரகசியத்தை சொல்லி தந்து விட்டு போகிறேன். நீங்கள் உங்கள் சொற்களை உங்கள் பிள்ளைகள் கேட்கவில்லை என்றாலும் நல்ல சொற்களை, ஒழுக்கமான சொற்களை, அறச்சொற்களை, அறிவார்ந்த சொற்களை அந்த குழந்தைக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்கள் முன்னால் அதை நிகழ்த்தி காட்ட மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் சில சவால்களை சந்திக்கின்ற பொழுது நீங்கள் சொல்லி தந்த நல்ல விஷயங்கள் அதை சந்தித்தவர்கள் வெற்றி பெறுவதற்கு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் நல்ல விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். பல நேரங்களில் நான் இது பேச்ச கேட்காதுங்க, இது இதெல்லாம் நம்மள மாதிரி இதெல்லாம் கைவிட்ட கேசுங்க, என்ன கிடையாது. நான் சொல்லுகிறேன், இருபத்தைந்து ஆண்டுகள் ஆசிரியராக இருந்து நான் சொல்லுகிறேன், நீங்கள் எந்த இடத்தில் விட்டீர்களோ அந்த இடத்திலிருந்து அந்த குழந்தை முளைக்கும்.
எப்பவுமே யாரையும் ஒரு பெற்றோராகவோ ஆசிரியராகவோ கைவிட்டு விடாதீர்கள். நான் சொல்றேங்க, இந்த சென்னையில ஒரு பெரிய ஸ்கூல், அந்த ஸ்கூலுக்கு நிலத்தை தானமா கொடுத்த நாற்பத்தாறு வயது அந்த இளைஞன் இறந்து போனான். மூன்று குழந்தைகள். அதுல அந்த அந்த குழந்தை அந்த ஸ்கூல்ல தான் படிக்க வச்சிட்டு இருந்தான். அந்த பையன் ஒழுக்கமா இல்ல. அந்த பிரின்சிபல் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க பேச வரணும் மேடம், இந்த ஸ்டூடெண்ட்க்கு பேசணும், எப்பவுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுப்பேன், இந்த முறை பிளஸ் டூல நைன்டி நைன் தான் வரும் போல இருக்கு மேடம். ஏன்? ஒரு பையன் கண்டிப்பா ஃபெயில் ஆயிருவான். யார் அவன்? இந்த ஸ்கூல்ல தானமா கொடுத்தவருடைய முதலாளி பையன். ரொம்ப வசதியா தான் வரான், ஃபார்ச்சுனர்ல தான் வரான், மூவாயிரம் ரூபாய்க்கு தான் ட்ரெஸ் போடுறான், ஷூஸ் எல்லாம் இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் போடுறான், அடங்குறான் இல்ல, கெட்ட பழக்கங்கள் வந்துருச்சு. இருக்கானா அவன் அவையிலன்னு கேட்டேன். இன்னைக்கு கம்பல்சரிங்கிறதுனால இருக்கா மேடம். அவனை உட்கார சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன். ஒண்ணும் இல்ல, என் பேச்சிலே ஏதோ ஒன்று அவனை குறிவைத்து பிரபஞ்சத்திடம் சொல்லிவிட்டு நான் அவனை குறிவைத்து சில விஷயங்களை சொன்னேன். என் பெற்ற தாய் மீது ஆணை, பிரபஞ்சம் அவனிடத்தில் அதை கொண்டு சேர்த்தது. முடியுது பேச்சு. கார்ல வந்து உட்கார்றேன். கார் வாசல்ல சட்டையெல்லாம் திறந்து விட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு இப்படி ஸ்லாக் ஷர்ட் மடிச்சு விட்டு இருக்கக்கூடிய ஒரு பணக்கார பையன் தெரியுது, முடிகிடி எல்லாம். பக்கத்துல இருக்கிற டிரைவர் சொல்றாரு, அவன் தான் மேடம் அந்த பையனை. அவன் வாசல்ல நின்னு என்ன என்ன தெரியுமா செஞ்சான்? அவன் டீச்சர் கிட்ட போல, பிரின்சிபல் ரூமுக்கு வரல, இந்த கை இருக்குல்ல, இந்த ரெண்டு கை இப்படி தொடைக்கிறான். அழுகையை தொடச்சிக்கிட்டு என்னை பார்த்து இப்படி பண்ணான். என் மனசு சொல்லிருச்சு, பிளஸ் டூல அவன் பாஸ் பண்ணுவான். அது மட்டும் இல்ல, அவன் வாழ்க்கையில் அவன் எங்கே உயர வேண்டுமோ அந்த எல்லைக்கு அவனால் சென்று விட முடியும். அவன் மனதிலே ஏதோ ஒரு சுவர் உடைந்து போனது. மனச்சுவர் உடையும். நல்ல வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருங்கள், உங்கள் குழந்தைகளின் மனச்சுவர் உடையும். உங்கள் எல்லோருக்கும் நான் சொல்றேன் குழந்தைகளை, நான் இதுவரைக்கும் நான் மகாபாரதம் சொன்ன சொல்லுவேன். எனக்கு என்னன்னு தெரியல, இன்னைக்கு ராமாயணம் வரல, மகாபாரதம் தான் வருது. நான் எப்பவுமே ராமாயணத்தை தூக்கி பிடிப்பேன், திருவள்ளுவரை தூக்கி பிடிப்பேன். எனக்கு என்னமோ இன்னைக்கு மகாபாரதத்தை சொல்லணும்னு தோணுது. உத்திரமேரூர்னு ஒரு இடம் தொண்டை மண்டலத்துல இருக்கு. காலையில என்னுடைய கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. அங்க திரௌபதி அம்மன் கோவில். கார் ரிப்பேருக்கு சொல்லிட்டு நான் அங்க வந்து காலைல அஞ்சரை மணி இருக்கும். அங்க நிக்கிற அந்த கோவில்ல கூட்டம், கூட்டத்தை பிரிச்சுக்கிட்டு போய் பாக்குறேன்.
அறுபத்தஞ்சு அடிக்கு ஒரு சிலை. தமிழ் மரபு பாருங்க, எப்படி அந்த கதைகளை நாம் இந்திய மரபின் கதைகளை தமிழ் மரபிலே கொண்டு இருக்கிறோம்னு பாருங்க. அது இந்த சமூகத்திற்கு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அவ்வளோ பெரிய சிலை. குழந்தைகளே, அம்மா சொல்கிறேன், ரொம்ப ஆழமா இந்த விஷயத்தை உள்வாங்கிக்கோ. அதுல கிரீடம் கட்டி இருக்கு, மண் சுதை சிலை. தொடை இப்படி ரெண்டு இப்படி இருக்கு, கால் இப்படி நீட்டி இருக்கு, கையில கதை வச்சிருக்கு, கண் இப்படி திறந்திருக்கு, இப்படி படுத்திருக்கு அந்த சிலை. கால்ல தொட மேல ஒரு சின்ன பானை, தலை கட்ட ஒருத்தன் அரிதாரம் பூசிக்கிட்டு கதை எடுத்துக்கிட்டு சுத்திட்டு இருக்கான். கால் கட்ட ஒருத்தன் நிக்கிறான். உள்ள இருந்து மணி அடிச்சது, கோயில் மணி. அவன் தலைமாட்டில இருந்து ஓடி வந்தான் சுத்துறதுக்கு. இவன் சுத்துனான். அந்த சிலைய மூணு வாட்டி சுத்தி வந்தாங்க. சுத்தி வந்த உடனே ஒருத்தன் தலைமாட்டிலே நின்னுக்கிட்டான். கால் மாட்டுல ஒருத்தன் நின்னான்ல, அவன் ஓங்கி அந்த தொடையில அடிச்சான். கோயிலுங்க, கோயில்ல நடக்குது, அதுக்கு பேர் படுகளம். பானை உடைஞ்சுது. திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழாவில் நடக்கக்கூடிய படுகளத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். தொடை உடைஞ்சிருச்சு. அதுல இருந்து குங்குமம் எல்லாரும் எடுத்து அதை பூசிக்கிறாங்க. உள்ள இருந்து அம்மன் சிலை வெளியில வந்தது, பாஞ்சாலி அம்மன். அந்த எடுத்து தலைமுடிய போட்டு கொண்ட வச்சு பூ வச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு புரியல. வெளியில இருந்த தாய் கிழவியிடம் கேட்டேன், என்னம்மா இதுன்னு கேட்டேன். இது தெரியாதா உனக்கு? தெரியலமா சார். அதான் துரோ துரியோதனே செத்துட்டான் இன்னைக்கு, எப்படிமான்னு கேட்டா, அதான் தொடையில அடிச்சாங்களே. தொடையில அடிக்கிறது தெரியும், அது ஏன் அப்படி அங்க ஏன் அடிச்சா சாவா, மத்த இடங்கள ஆஹ் மத்த இடங்கள தொட முடியாது அவனை. கவனம் குழந்தைகளே, நான் மகாபாரதத்தை பேசவில்லை, என் குழந்தைகளுக்கான வாழ்க்கை ரகசியத்தை பேசுகிறேன். என்ன ஆச்சு தெரியுமா? துரியோதனன் கொல்லப்பட வேண்டும் என்று முடிவாயிடுச்சு. தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்கள் செத்து போனாங்க. கண்ணை கட்டி கொண்டு வாழ்கின்ற காந்தாரி உட்கார்ந்து இருக்கா. அவங்க அம்மா, அவ அம்மா நூறு பிள்ளைங்களை பெத்த அம்மா, தொண்ணூத்தி ஒன்பது செத்துருச்சு. ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, அது துரியோதனன். அவனை கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் சொன்னதா இவ காதுக்கு உளவுத்துறை வந்து சொல்லிருச்சு. அவ முடிவு பண்றா, ஏய் இன்னைக்கு கிருஷ்ணனா காந்தாரியா பாத்துடலாம்டா, வாடா கடவுளா அம்மாவான்னு பாத்துடலாம் வா. நான் சொல்லட்டுமா கடவுளா அம்மாவானா யாருன்னு? யாரு யாரு?
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை விஞ்சும் தாய்மனம் உண்டு, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாய்மையும் கடவுளும் ஒன்று. அம்மா அவ முடிவு செய்ற, என் புள்ள மேல எவன் கை வைக்கிறான் நான் பாக்குறேன்டா. வாடா, நான் கல்யாணம் ஆனதுல இருந்து என் கணவனை கண் இல்லை என்று தெரிந்தவுடன் அன்று கண்ணை கட்டினதுதான்டா. என் குழந்தைகளுடைய முகத்தை கூட நான் பார்த்ததில்லை, இந்த உலகத்தை பார்த்ததில்லை. இந்த கண்ணில் என் சக்தியை சேர்த்து வைத்திருக்கிறேன். என் பிள்ளையை அழைத்து வாருங்க. துரியோதன் வரான். துரியோதன் கிட்ட சொல்றா காந்தாரி, போடா பையா, போய் பின்னால குளம் இருக்கு, குளிச்சுட்டு உடம்புல ஒரு பொட்டு துணி இல்லாம அம்மா முன்னால வா, போ. அம்மா போடா, வா முன்னால வா. சரிம்மா, நான் என் கண்களில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த சக்தியை உனக்கு தருவேன், கடவுளால கூட உன்னை தொட முடியாது, வாடா தம்பி வாடா. போனா குளிக்கிறான், நடந்து வரான். ஐயா கிருஷ்ணர் வந்துட்டார். கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் காந்தாரி கிட்ட போயிட்டான்னா நான் தோத்துருவேன், துரியோதனனை யாராலும் அழிக்க முடியாதுன்ன உடனே அவன் ஒரு ஒரு சின்ன வார்த்தை போட்டான். இன்றைய இளைஞர்கள் எப்படியெல்லாம் தவறுகிறீர்கள் இமோஷனலா. ஒரு ஃப்ரெண்டு, ஒரு போனு, ஒரு செய்தி, ஒரு சொல்லு என்ன பண்ணுது உங்களை? நான் சொல்றேன் குழந்தைகளை, இரும்பு மாதிரி இருங்க. பாருங்க அவன் என்ன பண்ணான்னு பாருங்க. ஏய் என்னடா வெறும் ட்ரெஸ் இல்லாம அப்படியே போற, என்ன அம்மாவை பார்க்க போற? சி, அம்மா நான் கூட பொம்பளை இல்ல. இல்ல அம்மா என்ன பார்க்கணும்னு சொன்னாங்க, கண்ணை கழட்டி காட்டுறாங்களாம், கண்ணை என் உடம்பெல்லாம் பார்க்கணுமா? ஏய் அறிவு இருக்காடா உனக்கு? அம்மா உன்னை பார்க்கணும்னு சொன்னா இப்படியா போவ? மறைக்க வேண்டியதாவது மறைச்சிட்டு போடான்னு ஒரு வாழை இலையை எடுத்து கொடுத்தான். வாழை இலையை எடுத்துட்டு வந்து நிக்கிறான் புள்ள. அம்மா கேக்குறா, எல்லாம் வெளியில போங்க, எல்லாம் வெளியில போனாங்க. துரியோதனா வந்துட்டியா? வந்துட்டேம்மா, முன்னால வந்து நில்லுடா. எல்லா கதவுகளையும் சாத்துங்கள், ஜன்னல்களை சாத்துங்கள், என் பிள்ளையும் நானும் மட்டும் நிக்கிறான். வந்து குளிச்சுட்டு வந்தியாடா? வந்த பிறந்தமேனியா இருக்கிற? இருக்கிறேம்மா. கண்ணை கழட்டினாங்க அப்படி, அந்த அந்த துணி அப்படி கழட்டி உச்சந்தலையில இருந்து இப்படி பார்த்தா, கண்ணை மூடிட்டு ஒப்பாரி வைக்கிறா, தவறு செய்து விட்டாயே குழந்தாய், அந்த கிருஷ்ணன் வஞ்சகம் செய்து விட்டானே, ஏனடா இடுப்பு பகுதியை மறைத்தாய்? ஏனம்மா என்னம்மா ஆச்சு? என் சக்தி முழுக்க உன் உடலிலே பாய்ச்சி விட்டேன், என் கண்களில் படாத அந்த பகுதி மட்டும் சக்தி நிலை அடையவில்லையடே.
உன் உடம்புல எங்க அடிபட்டாலும் யாரும் உன்னை கொலை செய்ய முடியாது. உன் தொடைகளை மட்டும் கவனமாக பார்த்துக்கொள் என் குழந்தாய். ஐயோ, நான் நாளை என் பிள்ளை இல்லாமல் அனாதையாக போகிறேனே, இந்த கிருஷ்ணனும் அனாதையாக சாவான் என்று சாபமிட்டாள் காந்தாரி. உடம்புல துரியோதனனுக்கு எங்க அடிச்சாலும் உயிர் போவாதுங்க, தொடையில அடிச்சா உயிர் போயிடும். இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன்? என்ன காரணம் சொல்வதற்கு காரணம் என்ன? மகாபாரதத்தை உங்களுக்கு சொல்லணுமா? கிடையாது. ஒண்ணு சொல்றேன், அம்மா இருக்காங்கல்ல, அப்பா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட எதையும் மறைக்காதீங்க. எதையாவது மறைச்சீங்கன்னா அதனால் மட்டுமே உங்களுக்கு வீழ்ச்சி வரும், உங்களுக்கு ஆபத்து வரும். இதைத்தான் சொல்லுகிறது மகாபாரதம்.